உதாரணம் சொல்ல போனோம்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டுக்கு போகிறானா அந்த வீட்டில் உள்ள ஆம்பளை நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வெளியே போயிட்டு இருந்தாரான் உடனே கேட்டாரான் என்னாச்சு இவ்வளோ சீக்கிரம் வெளியே போகிறீங்க அப்படின்னு அதை ஏன் ஐயா கேட்குறேன் நீ சுதந்திரனாலாம் ஆஃபீஸ் லீவு தான் சும்மா விட்றானுங்களா ஆஃபீஸில் ஏதோ கொடியேற்றுறாங்களா அதுக்காக பாவீங்க என்ன கூப்பிட்டுருக்கானுங்க ஐயா அப்படிங்கிறான் சுதந்திரத்தை பற்றி எப்படி நினச்சிருக்கான்னு பார்த்தீங்களா அது மட்டும் இல்லை அந்த வீட்டு குழந்த வெளியே வருது நல்லா டிக் அட்ரஸ் படிக்கிட்டு ஒரு கத கதற்கொடி குத்திக்கிட்டு வருது வந்தோடனே பாப்பா எங்க போற பாப்பாங்கிற சுதந்திரத்துக்கு நாங்க கொடியெல்லாம் பிடிச்சிட்டு போக போறோம் அப்படின்னு அந்த பாப்பா சொல்லுது சுதந்திரம் யாரு வாய் கொடுத்து பாப்பா அப்படின்னு அவர் கேட்குறார் உடனே அந்த குழந்தை சொல்லுது காந்தி தாத்தா வாய் கொடுத்தாருன்னு உடனே இவன் கேட்குறான் சுதந்திரம் எப்படி பாப்பா கிடைச்சிது நமக்குன்னு உடனே அந்த பாப்பா சொல்லுது ஏதாவது பணம் கொடுத்து வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுது சுதந்திரத்தை பத்தி அப்படின்னா நம்ம ஊரில் எதுக்கு பணம் கொடுக்குறோம் எதுக்கு லஞ்சம் வாங்குகிறோம் எதை கொடுத்து எதை பெறுறோங்கிறது அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கும் இதுக்கெல்லாம் என்ன காரணம் சுதந்திரத்தை நாம் சரியாக புரிஞ்சுக்கலை அதுக்கு கரெக்டாக மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தம் இப்போவா ஐம்பது வருஷமாகவே நம்ம சரியாக மரியாதை கொடுக்கல நம்ம வீட்டில் தீபாவளி வருது கடனை உடனே வாங்கி பலகாரம் பண்ணுறோம் முஸ்லீம் வீட்டுக்கு அனுப்புகிறோம் முஸ்லீம் வீட்டில் ரம்ஜான் வருது அவங்க கடனை உடனே வாங்குகிறாங்க அவங்க வீட்டில் செய்கிற பலகாரத்தை நமக்கு அனுப்புகிறாங்க அந்த கிறிஸ்மஸ் வருது கடனை உடனே வாங்கி அதை நடத்தி நம்ம வீட்டு பலகாரம் அனுப்புகிறாங்க அதே மாதிரி நம்ம சுதந்திர நாளை ஏன் நினைக்கக்கூடாது உலகத்திலேயே தலை சிறந்த நாடான அமெரிக்காவில் சுதந்திர நாள் எவ்வளோ பிரமாதமாக கொண்டாடுறான் தெரியுமா நானே ஏன் கண்ணால் பார்த்தேன் அவருக்கு உயிர் கூட பெருசு இல்லை சுதந்திர நாள் தான் பெருசு அதை மாதிரி நம்ம ஊரில் நாம் ஏன் நினைக்கக்கூடாது நம்ம அவனை விட குறைஞ்சா போயிட்டோம்